காலை வணக்கம். பிரியா மகேஷ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜன்மாஷ்டமி எப்படி சொல்கிறோமோ, கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வந்து பிறக்கிறதோட ஒரு ஐதீகம் அது. ஸோ அதுக்கு வந்து ஊர்லேருந்தே ரவா லட்டுக்கான மாவு வந்து சர்க்கரை ரவை பொடிச்சிட்டு வந்தாச்சு. எங்கள் சாந்தி மணிக்கு thanks. அதுக்கப்புறம் இது வந்து சாதா தேங்குழல் மாவு, அம்மாவுக்கும் எங்கள் மாமியாருக்கும் மன்னிக்கும் thanks. So இது வந்து ஃபர்ஸ்ட் லெவலில் இந்த ரவா உருண்டை தான் மெயின். இந்த வாட்டி நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி பெரியவங்க சொல்லி கொடுத்தது, பூஜைக்கும் நெய்வேத்தியத்துக்கும் நம்ம பண்ணுற வந்து எந்த ஒரு சமையல் ஐட்டமாக இருந்தாலும் நெய்யோ வெண்ணெயோ புதுசாக காய்ச்சிக்கோங்க. ஸோ நம்ம இதை காய்ச்சிட்டு பண்ணலாம். இதுவரையிலையும் பண்ண உருண்டைகளுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். சின்ன டிப்பு, இப்போ எங்கள் பாட்டியெல்லாம் கீழே உட்காந்து பட்சணம் பண்ணுவாங்க, நம்ம குக்கிங் ரேஞ்சில் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் எனக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பாஸ்ட் ஃபோர் மந்த்ஸாக இருக்குது, இப்போ கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ அது இறை அருளால் சரியாயிடும். இப்போ வந்து நம்மளை ஒருத்தரை டிபெண்ட் பண்ணாமல் நம்மளாம் சொன்ன மாதிரி தனியாகவே தான் எல்லாம் செய்கிறோம் நாங்கள் ஃபாரினில் இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு இந்த கவர் அப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குப்பையெல்லாம் இதில் போட்டுட்டு அப்புறம் மொத்தமாக எடுத்து போடலாம். இதெல்லாம் குவிக்கான வேலைகளை முடிக்கிறதுக்கான ஒரு க்ளூஸ், மேஜர் க்ளூ. இங்கே பாருங்கள், இது நெய் ஆன உடனே வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள் எந்த பட்சணமாக இருந்தாலும் ப்ளீஸ். உள்ளூரில் கேஎம் ட்ரேடிங்கில் ரெண்டுத்துலேயுமே எப்பவுமே இந்த நட்ஸ் ஆஃபர் இருக்குங்க, any nuts. So broken cashews வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து அதுவே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அந்த உருண்டையில் வந்து வாயில் ஆடாக இல்லாமல் அது ஷேப் வரத்துக்காக இது சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. இன்னொரு க்ளூ, இப்போ அந்த ரெண்டு பார்ட் ரவா லட்டு இருக்கு இல்லையா, மொத்தத்தையும் கொண்டு போய் அதில் கொட்டி அதை ஆறி அதெல்லாம் பண்ண வேணாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு ஒரு பேக்கெட் பிடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து முந்திரி பருப்பு மொத்தமாக வறுத்துட்டு ரெண்டுத்துக்கும் சார்ட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடிச்சது, நெய் சூடாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் போட்டுக்கலாம், போதும். இவர் என் ஹஸ்பண்ட் மகேஷ்க்கு வந்து எல்லாமே அது கரெக்டான ஒரு ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். ஏலக்காய் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா ஏலக்காய் உருண்டையான்னு. ஸோ நல்லா கலந்துட்டு அந்த சுட பண்ணி இருக்கிற நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பை நல்லா தீயவும் கூடாது, அதே சமயத்தில் நம்ம நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸில் இருக்கிற மாதிரி வறுக்காமல் வறுப்படாமல் இருக்கக்கூடாது. நல்லா செவக்க வறுத்துட்டு இதில் போட்டுடணும். இன்னொரு க்ளூ ஸ்வீட்ஸ் பண்ணுறவங்களுக்கு, நார்த் சைட் ஸ்வீட்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு காஜு வந்து ரோஸ்டே பண்ண மாட்டாங்க, முக்கால்வாசி ஸ்லைட் ரோஸ்டட் இல்லைன்னா அப்படியே போட்டிருப்பாங்க. நம்ம தென்னிந்திய பலகாரங்கள் எல்லாத்துக்குமே நம்ம முந்திரி பருப்பை வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு தான் போடுவோம். ஸோ அதை வறுத்துட்டு பார்க்கலாம். இன்னொரு க்ளூ, இப்போ முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு தேவையான நெய் நான் விட்டுருக்கிறேன். இது நல்லா செவக்க வறுத்த உடனே ரவா லாடுக்கு விடுற பாக்கி நெய்யும் போட்டு லைட்டாக சூடு வந்தோடனே இறக்கி அந்த கலவையில் போட்டுட்டு கடகடகடன்னு பிடிச்சிருங்க. டீட்டெயில்டு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த முந்திரி பருப்பு அப்படியே சுற்றி விட்டுடலாம். அந்த முந்திரி பருப்பு வறுத்த அதே ஒரு கெட்டோரியிலேயே நீங்கள் வந்து கீயை சுட பண்ணிக்கோங்க, நெய்யை. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்பவும் கருத்துறக்கூடாது. நல்லா செவந்திருந்தால் அந்த லட்டுவில் அது வாயில் சாப்பிட்றதுக்கு நடுவில் நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும் கடிக்க. ஸோ இப்போ வந்து இதை லைட்டாக சுட பண்ணி ஊற்றிட்டு லேடில்னுவீங்கல்ல இந்த இப்போ சமைக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம். ஸோ இந்த மாதிரி லேடில், கரண்டி லேடில்னா இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை பாருங்கள், கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சாம்பார் கரண்டியை போட்டு சொதப்பக்கூடாது. இதில் ஊற்றிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு சூடாக கடகடான்னு பிடிக்க வேண்டிதான். இப்போ ஒரு பண்டிகை ஃபங்க்ஷனாக நமக்கு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும், வீட்டில் இருக்கிற பசங்களுக்குமே லிமிட்டாக கொடுக்கணும். நல்லா அழுத்தி கெட்டியமாக பிடிங்க. என் கையில் எனர்ஜி இல்லை, இன்னுமே கட்டியமாக பிடிக்கலாம். இதே மாதிரி நல்லா ரவுண்டாக பிடிச்சிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உருண்டை எப்படி பிடிக்கிறதுங்கிறதுக்கான வீடியோவும் நான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கும் பாருங்கள். க்ளூ இப்போ ஃபஸ்ட் பேட்ச் பிடிச்சிட்டோம். செகண்ட் பேட்ச் மாவு வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். முந்திரி பருப்பு கூட ஏலக்காய் கூட எது போட்டாலும் ஃபஸ்ட் பேட்சில் நீங்கள் கூட குறைய போச்சுன்னா பேலன்ஸ் பண்ணிடலாம் செகண்ட் பேட்ச்லேருந்து எடுத்து. இது லாஸ்ட் பேட்சுங்கிறதுனால பார்த்து பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ரவா லாடு ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பராக. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.